This video sponsored by buymote Shopping App. Buymote E-Shopping Application is one of the online shopping app. Welcome to my channel. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பிரண்டை, அதாவது இந்த பிரண்டையோட பயன்பாடுகள் பற்றி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிரண்டை அதன் மருத்துவ குணங்களால் நம் முன்னோர்களால் பாராட்டப்பட்ட ஒரு மூலிகை. இது பல்வேறு உடல்நல பிரச்சனைகளுக்கு இயற்கையான தீர்வாக பயன்படுத்தப்படுகிறது. இந்த பிரண்டையின் அற்புத பயன்கள் பார்த்திங்கன்னா, எலும்பு ஆரோக்கியம், அதாவது பிரண்டை எலும்புகளை வலுப்படுத்தி எலும்பு முறிவுகள் விரைவில் ஆற உதவுகிறது. அப்புறம் பார்த்திங்கன்னா செரிமானம், அதாவது அஜீரணம், வயிற்றுப்புண், மலச்சிக்கல் போன்ற செரிமான கோளாறுகளை சரி செய்ய உதவுகிறது. அப்புறம் பார்த்திங்கன்னா வலி நிவாரணி, அதாவது மூட்டு வலி, தசை வலி, தலைவலி போன்ற வலிகளை போக்கவும் உதவுகிறது. அப்புறம் பார்த்திங்கன்னா எடை இழப்பு, அதாவது உடலில் உள்ள கெட்ட கொழுப்புக்களை குறைத்து எடையை இழக்க உதவி செய்கிறது. அப்புறம் பார்த்திங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி, அதாவது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து பல்வேறு நோய்களிலிருந்து நம்மை பாதுகாக்கிறது. அப்புறம் மூளை ஆரோக்கியம், அதாவது மூளை நரம்புகளை பலப்படுத்தி ஞாபக சக்தியை மேம்படுத்துகிறது. அப்புறம் இந்த பிரண்டையை எப்படி பயன்படுத்துவது, அதாவது துவையல். இந்த பிரண்டையை துவையல் செய்து சாதத்துடன் சேர்த்தும் சாப்பிடலாம். அப்புறம் சூப் செய்தும் சாப்பிடலாம். அதாவது பிரண்டையை கொண்டு சூப்பு தயாரித்து குடிக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா பொடி, அதாவது இந்த பிரண்டையை காய வைத்து பொடி செய்து பால் அல்லது நீருடன் கலந்தும் குடிக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா மூலிகை தேநீர், அதாவது பிரண்டை இலைகளை கொண்டு மூலிகை தேநீர் தயாரித்தும் குடிக்கலாம். இந்த பிரண்டையின் ஊட்டச்சத்து மதிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிரண்டை வைட்டமின்கள், தாதுப்புக்கள் மற்றும் நார்ச்சத்துக்கள் நிறைந்தது. இது குறிப்பாக வைட்டமின் சி மற்றும் கால்சியம் ஆகியவற்றின் சிறந்த மூலமாகும். இந்த பிரண்டை துவையல் என்பது தமிழ்நாட்டில் மிகவும் பிரபலமான ஒரு உணவு வகை. இந்த பிரண்டையின் மருத்துவ குணங்கள் மற்றும் அதன் தனித்துவமான சுவை இணைந்து இந்த துவையலை அனைவராலும் விரும்பப்படும் ஒன்றாக ஆக்குகிறது. இந்த பிரண்டை துவையலின் சுவையை அதிகரிக்க கொத்தமல்லி இலைகளை சேர்க்கலாம். நம்ம சுவைக்கு ஏற்ப மிளகாயின் அளவை கூட்டவோ குறைக்கவோ செய்யலாம். Thank you. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே.
This Video Sponsored by Buymote Shopping App.